இன்னைக்கு நான் பேசுகிற இந்த நேரத்தில் இந்த நைட்டுக்குள்ளே முன்னூற்றி தொண்ணூறு கோடி செட்டில் பண்ணும் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி குரூஸ் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க கடன் எப்போ வாங்கணும் அப்படின்னா உங்களோட தொழிலில் நீங்கள் முன்னேறணும் இது எனக்கு இந்த மாதிரி எனக்கு என் ஃபேக்ட்ரிக்கு ஒரு மிஷ்டின் இருக்கு அது ஒரு கோடிக்கு வாங்கணும் அப்படின்னா நம்மளோட ப்ராஃபிட் வந்து டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும் இது மாதிரியே வாங்கி வாங்கி ஒரு பணத்தை வாங்கி கடனை அடைப்பதற்காக இன்னொரு கடன் வாங்குறதோ அல்லது ஒரு பணத்தை வாங்கி கடனுக்கான வட்டியை கொடுக்கறதோ இதே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அது நின்றும் பேமெண்ட் பிரியாரிட்டி சக்சஸ் சிக்கிரிட்டி கொல்ட்டு பேமெண்ட் பிரியாரிட்டி இதில் ரெண்டு ரெண்டு மனிதர்களை உள்ளே கொண்டு வர போகிறோம் கடன் என்பது எப்படின்னா ஒரு ஓட்ட பானை மாதிரி சார் உங்களோட கனவுகள் பெருசாக இருக்கும் நீங்கள் பணம் போட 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 அது ஆட்டோமேட்டிக்காக அந்த காயின் கீழே போயிட்டே இருக்கும் என்றைக்குமே உங்கள் பானை ரொம்ப அது அந்த டைம் என்ன ஃபர்ஸ்ட் வந்து இந்த டைம்ல என்ன பண்ண போறோம் நமக்கான ஒரு ஒரு ப்ரீ பிளான்டு ஒரு பட்ஜெட் இருக்கா நமக்கு வந்து எவ்வளவு கமிட் பண்ணிருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா இப்போ ஒருத்தவங்கட்ட என்னோட கிளையண்டை பேசும்போது அவங்க சொன்னாங்க நான் எதையுமே வந்து மைண்ட்ல வச்சுக்கிறது இல்லை நான் வந்து இந்த டூடுலிஸ்ட் ப்ரியாரிட்டி எதுவுமே போடுறதில்லை ஒரு கோல் செட்டிங் எடுத்துறதில்லை எனக்கு ஏதாவது ஒரு எனக்கு சேலஞ்சு இருக்கு சார் எனக்கு ஒரு எனக்கு ஒரு ரெண்டு கோடி சேலஞ்ச் இருக்கு அந்த ரெண்டு கோடியை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா திடீர்னு எனக்கு ஒரு தோணும் அதை செய்வேன் ரிசல்ட் வந்துடும் சில நேரம் வராது அப்படிதான் அப்ப நான் என்ன சொன்னேன் மேடம் இதை நான் சொல்றதை பண்ணுங்க அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் வரும் அது என்ன அப்படின்னா முதல்ல உங்களுடைய இன்கம் என்ன முதல்ல எழுத வேண்டியது என்னன்னா பாயிண்ட் நம்பர் ஒன்னு நம்மளுடைய இன்கம் என்ன ரெண்டாவது நமக்கான கமிட்மெண்ட் இதுதான் முதல்ல பேசிக் லா பேசிக் ரூல் ரைட் இன்கம்னு பார்க்கும்போது சேஃப் எக்ஸாம்பிள் ஒரு மாசம் நமக்கு ஒரு லட்சம் ரூபாய் இன்கம் வருது நம்மளோட சேலஞ்சஸ் பாத்தீங்கன்னா டூ குரோர்ஸுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வச்சாலும் கூட ரெண்டு இரண்டு லட்சம் ரூபாய் கமிட்மெண்ட்னு வச்சுப்போம் ரெண்டு கோடிக்கும் ரெண்டு லட்சம் தான் கமிட் பண்ணல ஒரு மூணு வட்டியாவது பேசிக்கா போட்டால் இன்கம் ஒரு லட்சம் மைனஸ் ஃபைவ் லேக்ஸ் இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டியது நம்மளோட இன்கம் ஒரு லட்ச ரூபா நம்மளுடைய கமிட்மெண்ட் மைனஸ் ஃபைவ் லேக்ஸ் இப்ப நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா அந்த மைனஸ் ஃபைவ் லேக்ஸை கொடுத்துக்கிட்டே வந்தாலும் கூட அந்த ரெண்டு கோடி அப்படியே இருக்கும் அப்ப அந்த ஃபைவ் லேக்ஸ் என்பது கட்டாயம் அந்த இடத்துல ஒரு த்ரீ எக்ஸ் நம்ம யூஸ் பண்ண போறோம் ஆட்டோமேட்டிக்கா இப்ப நம்மள்கிட்ட இருக்கிற அந்த ஃபைவ் லேக்ஸை பிப்டீன் லாக்ஸா மாத்த போறோம் ஃபைவ் லேக்ஸ் என்பது வட்டி கொடுக்குறது ஃபைவ் லாக்ஸ்ன்றது நம்மளோட ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு அது டூ லேக்ஸ் கூட வச்சுக்கலாம் அந்த த்ரீ லேக்ஸ் போன கடன் அடைக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து ரிமைனிங் இருக்கிற ஃபைவ் லேக்ஸே நம்ம கடன் அடைக்கிறது யூஸ் பண்ண போறோம் ரைட் கடன் அடைக்கணும் வட்டியே கொடுத்துருந்தா கடன் பெருசா ஆகிட்டே போகும் அந்த வட்டி கொடுப்போம் அதாவது கடன் அடைப்பதற்காக இன்னொருத்தட்ட கடன் வாங்கி கொடுத்தா கூட பரவாயில்ல ஆனா கடனுக்காக வட்டியையே வேற யார்ட்டையோ வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு நடத்தும் அதாவது கடன் எப்போ வாங்கணும் அப்படின்னா உங்களோட தொழில நீங்க முன்னேறணும் இது எனக்கு இந்த மாதிரி எனக்கு என் ஃபேக்ட்ரிக்கு ஒரு மெஷின் இருக்கு அது ஒரு கோடிக்கு வாங்கணும் அப்படின்னா நம்மளோட ப்ராஃபிட் வந்து டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும் அல்லது டுவெண்ட்டி பர்சன்ட் ஹைக் ஆகும் அதற்கான மெஷினரி காஸ்ட் இவ்வளவு அதை நான் வாங்குறதுக்கு பேங்க் லோன் போடுறேன் அதோட இன்ட்ரெஸ்ட் இவ்வளவு பட் அதையும் தாண்டி எனக்கு பணம் கிடைக்கும் இந்த மாதிரி நல்ல கடனை வாங்கணும் ஒரு நிறுவனத்துக்கு ஒரு வாகனம் வாங்கணும் டிராவல்ஸ் நடத்துறீங்களா இன்னொரு கார் போட்டா இன்னொரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மாசம் ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும் அப்படின்னும் போது ஒரு கார் போடணும் அந்த காரை வாங்குவதற்கோ அல்லது மிஷினரி வாங்குவதற்கோ நம்ம கடன் வாங்கினா அது நல்ல கடன் பட் வீட்டு கடனோ கார் கடனோ நல்ல கடனே அல்ல சரியா அதனால ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குற கடன் வந்து எதற்காக அப்ப இதுல செகண்ட் பார்ட் என்னன்னா கடனை கொடுப்பதற்காக திருப்பி கடன் வாங்குறோமா அல்லது கடனுக்கான வட்டியை கொடுப்பதற்காக நம்ம கடன் வாங்குறோமா கடனுக்கான கடனை கொடுப்பதற்கு வாங்குறதே ரொம்ப ரொம்ப பேத்தடிக்கு அதுலேயும் கடனுக்கான வட்டி கொடுப்பதற்காக கடன் வாங்குறோம் அப்படின்னா இது டேஞ்சர் சைன் இதை முதல்ல நம்ம ஃபுல் ஸ்டாப் பண்ணும் இந்த சேலஞ்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும் இது மாதிரியே வாங்கி வாங்கி ஒரு பணத்தை வாங்கி கடனை அடைப்பதற்காக இன்னொரு கடன் வாங்குறதோ அல்லது ஒரு பணத்தை வாங்கி கடனுக்கான வட்டியை கொடுக்கறதோ இதே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்துல அது நின்றும் அது நிற்கும் போது என்னாகும் ஆட்டோமேட்டிக்கா பேக் ஃபயர் அதனால ஃபர்ஸ்ட் இப்பயே பிளான் பண்ணிக்கணும் எவ்வளவு நாள் இது ஓடுனா இந்த படம் ஓடவே ஓடாது அப்ப என்ன பண்ணணும் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஓட்ட முடியுமா எப்பயுமே நான் சொல்றது இன்னைக்கு ரெண்டு மண்டலம் ரெண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாத்தோம் மினிமம் தொண்ணூறு நாள் கோல்டன் உங்கள் வாழ்க்கையை மாத்தோம் இன்னைக்கு நீங்கள் எழுத வேண்டியது உங்களுடைய கமிட்மெண்ட் எவ்வளவு உங்களுடைய வருமானம் எவ்வளவு இந்த கமிட்மெண்ட்டுக்கான த்ரீ எக்ஸ் சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வைக்க வேண்டிய டார்கெட் ரெண்டு கோடி இன்ட்டு த்ரீ அப்ப ஆறு கோடி ரூபாய் நமக்கு வரணும் ரெண்டு கோடி பண்றது ஆறு கோடி வரணும் அப்ப அது அட்லீஸ்ட் அதற்கான வட்டியை கொடுக்கணும் பிளஸ் கடனை கொஞ்சமா கொடுக்கணும் இப்ப வட்டி ஆறு லட்சம் என்பது என்ன அப்படின்றதால அட்லீஸ்ட் ஒரு நாலு லட்சமாவது நம்ம வந்து கடனை திருப்பி கொடுக்கணும் அப்ப ஒவ்வொரு மாசமும் நாலு லட்சத்திற்கான வட்டி கம்மியாயிட்டே போகும் இப்ப இது முடியுமா அப்படின்னா இது எல்லாமே மைண்ட் செட் கேமே உங்களால முடியும் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது முடியறதுக்கு என்ன பண்ணணும் இதை நம்ம பார்க்க போறோம் ரைட் இப்போ இது பேசிக்கலாக ரெண்டு பாட்டினு இருக்கேன் முதல் பாட்டில் எப்படி வந்து ஃபேஸ் ரெண்டாவது தெரியாம தான் நிறைய பேர் அதுல ஸ்ட்ரகிள் இது ஒரு ஸ்ட்ரகிள் கிடையாது முதல்ல நான் என்ன சொல்றேன்னா நமக்கு முன்னாடி இருக்கிறது கடனோ கமிட்மெண்ட்டோ அல்ல நமக்கு முன்னாடி இருக்கிறது டாஸ்க் அப்படி புரிஞ்சுங்க சரியா நீங்க வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா ஒரு இதில் இன்வெஸ்ட் இப்போ இப்ப மாதம் ஆறு லட்ச ரூபா கொடுக்க போறோம் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு லட்சம் சம்பாதிக்க போறோம் பத்து லட்சம் ரூபா நம்ம சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல ஒரு கேள்வியை போட்டீங்கன்னா அந்த மைண்ட் செட் கேம் வச்சு நீங்க தொண்ணூறு நாள் கொண்டு போனீங்கன்னா நான் திரும்பவும் சொல்றேன் பத்து லட்சம் இல்ல தொண்ணூறு நாள் முடிக்கும் போது உங்களோட ரெண்டு கோடி கடனை அடைஞ்சிருக்கும் மூணு மாசத்துல எப்படி ரெண்டு கோடி அடைக்கலாம் ஃபர்ஸ்ட் இந்த தொண்ணூறு நாள் ப்ராசஸ்குள்ள வாங்க அப்ப மினிமம் ஒரு ஒன் இயர்ல நமக்கு எத்தனை தொண்ணூறு நாள் இருக்கு நாலு தொண்ணூறு நாள் இருக்கு முதல் தொண்ணூறு நாள்ல உங்களுக்கு சில விஷயங்கள் புலப்படத் தொடங்கும் எப்பயுமே ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறோம் முதல் ஸ்டே ஸ்டெப் வந்து ஸ்ட்ரகுள் ஃபேஸ் அதாவது நமக்கு வர்ற கஷ்டம் கஷ்ட காலம் ரெண்டாவது சர்வைவல் இது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும் சிலது வந்து தொடக முடியாது என்ன பண்ணதே தெரியாது ஏண்டா விடுதுன்னு இருக்கும் நமக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியல அந்த மாதிரி இருக்கிறது ஸ்ட்ரகிள் காலம் ரெண்டாவது இதை வந்து சர்வைவ் காலம் இங்க வாங்கி அங்க கொடுக்குறது இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சக்ஸஸ் தேர்டு வந்து சக்சஸ் காலம் சக்சஸ் காலத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரகிள் காலத்தையும் சர்வைவல் காலத்தையும் தாண்டி வரும் இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிங்க லாஜிக் என்னன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோட நம்ம வந்து நம்மளுடைய அமௌண்டை எழுதிக்கிறோம் எவ்வளவு வருமானம் வருது எவ்வளவு நமக்கு கமிட்மெண்ட் இருக்கு அந்த கமிட்மெண்ட்டுக்கான வட்டி என்ன கமிட்மெண்ட் இப்ப ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு அப்ப த்ரீ எக்ஸ் ஃபார்முலா ஒர்க் பண்ணா ஆறு கோடி ரூபா வேணும் சரியா ஒரு வருஷத்துல ரெண்டு கோடி அடைக்க முடியும் நான் சொல்றேன் இப்ப நாலு இன்ட்டு முப்பது நாளா நம்ம பிரிக்கிறோம் இந்த முதல்ல இந்த ஸ்ட்ரகிள் காலத்துல யார் இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு நான் சொல்றேன் ஒவ்வொரு நிறுவனங்களும் இன்னைக்கு டாப்பா இருக்க நிறுவனங்கள் எதுவா இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்ல தான் வந்திருக்கு உங்களுக்கு மட்டும் கடன் இல்ல எல்லா கார்பரேட்டும் கடன் இருக்கு இந்த நேரம் நான் பேசிட்டு இருக்கும் போது பைஜூஸ் உங்களுக்கு தெரியும் இந்தியாவிலேயே பாஸ்டஸ்ட் கம்பெனி பாஸ்டஸ்ட் குரோயிங் கம்பெனி அதோடைய சொத்து வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி வேல்யூ ரைட்டா லாஸ்ட் இயர் வந்து அந்த கம்பெனியோட ஓனர் பைஜூஸ் ரவீந்திரனுக்கு ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கோடி சொத்து இருந்தது சரியா இன்னைக்கு அவரோட வாழ்க்கை வந்து எப்படி மாறி இருக்குன்னு நீங்க பாத்துட்டு இருப்பீங்க இன்னைக்கு நான் பேசுற இந்த நேரத்துல இன்னைக்கு நைட்டுக்குள்ள முன்னூத்தி தொண்ணூறு கோடி செட்டில் பண்ணு ஒன் ஹண்ட்ரட் அண்ட் இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு மனுஷன் ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி சொத்துக்கு போயிட்டு டோட்டலா கம்பெனி அசட்டை கிரியேட் பண்ணி அதுல அவருடைய பர்சனல் சொத்து மட்டுமே இருபத்தஞ்சாயிரம் கோடி இருந்து அது இன்னைக்கு ஜீரோ ஆகி இன்னைக்கு நைட்டு நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய ஒரு சக்சஸ பாக்குறீங்க அந்த நேரத்துல ஒரு ஃபாலோ பாக்குறீங்க இந்த இடத்துல சொல்றேன் இதுல இருந்து கூட மீண்டு இருந்து வர முடியும் ஃபர்ஸ்ட் சொல்றேன் நூத்தி தொண்ணூறு கோடி இப்ப குடுக்கணும் இப்ப மைனஸ் பிப்டி தௌசண்ட் ஆயிடுச்சு இருந்தாலும் சொல்றேன் இந்த இடத்துல இருந்து கூட நம்மளால மீண்டு வர முடியும் அந்த மீண்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணணும் முதல்ல ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும் அதுதான் முப்பது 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 நாலு முப்பது இந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ்ல இருந்து சர்வைவல் ஃபேஸ்க்கு நம்ம வர்றதுக்கு மினிமம் முப்பதுல இருந்து அறுபது நாள் ஆகும் ஏன்னா அதை சொல்றேன் முதல் முப்பது நாள் முதல்ல உங்களால ப்ராப்பரா ஒரு சிஸ்டத்துக்குள்ள போக முடியுமா சக்சஸ் டு சரண்டர் டு சிஸ்டம் சரண்டர் டு குருன்னு சொல்றாரு அவரு தான் இந்த விஷயத்த சொல்றாரு ஒரு மென்டார் தான் சொல்றாருன்னு வச்சுப்போம் இப்போ நமக்கான சிஸ்டத்தை கிரியேட் பண்ணோம் அப்படி இல்லை அப்படின்னா அந்த சிஸ்டம் யாராவது கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அந்த சிஸ்டத்துக்கு பேர் தான் நான் தங்க நேரம்னு சொல்றேன் அந்த தங்க நேரத்தை பண்ணவங்க லைஃப் மாறி இருக்கு ஒருவேளை இன்னமும் நீங்க ஒரு சகுல் ஃபேஸ்ல நீங்க வந்து ஒரு சர்வைகள் ஃபேஸ்ல இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணாத ஒரு விஷயம் கோல்டன் அவர் இனி ப்ராப்பரா பண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட கோல்டன் அவரை ஒழுங்கா பண்ண கிடையாது அப்படி அது ஒரு செவன்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் பண்ணிணா கூட உங்களோட கடன் அணைஞ்சிருக்கும் வேற அளவுக்கு போயிருப்போம் அப்ப பண்ண ஒரு நம்ம முடிவு எடுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா இன்னையில இருந்து நான் கோல்டன் அவர் பண்றேன் என்னோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன் ரைட்டா இதுதான் நம்ம நம்ம ரைட் இப்ப ஒரு ஒரு கிரியேட் பண்றோம் அந்த பட்ஜெட்டை பத்தி நான் சொல்லிருக்கேன் இப்ப ஒரு டாஸ்க் வைக்கணும் அப்படின்னும் போது இந்த மாசம் நம்ம வந்து பத்து லட்ச ரூபா ஏன் பண்ண போறோம் அதுல வந்து ஆறு லட்ச ரூபா ஆல்ரெடி நம்ம வாங்கின வட்டியை கொடுக்க போறோம் நாலு லட்சம் எக்ஸ்ட்ரா இன்கம்மா கிரியேட் பண்ண போறோம் சரியா இது இது இதுக்கான ஒரு பட்ஜெட்டா போடணும் ரெண்டாவது வந்து இந்த பேமெண்ட் இந்த ஸ்ட்ரகிள் முடிக்கணும்னு நினைக்கிறேன் எதுல வந்து எது அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அல்லது யார் அதிக பிரஷர் பண்றாங்களோ அதை நம்ம கட்டம் போட்டு சிவப்பிங்கால எழுதி வைக்கணும் அப்பதான் பளிச்சுன்னு தெரியும் இதுக்கு பின்னாடி எந்த ஒரு ஜோசியமோ ஜாதமோலாம் இல்ல ஒன்னே நினைச்சிடாதீங்க செவப்பிங்கல எழுதாதான் கடன் தீருமா அப்படின்னு நினைக்கிறீங்க பலிச்சும் தெரியறதுக்காக சொல்லிருக்கேன் ரைட்டா நீ என்ன கலர்ல எழுதினாலும் தெரியும் அப்ப என்ன கலர்ல எழுதினாலும் கடன் அடையும் அந்த பேமெண்ட்ஸ் ப்ரையாரிட்டி இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் கோல்டன் அவர்ல சொல்வேன் டூ டூ லிஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொல்வேன் ஒரு கோலை செட் பண்ணுங்க அடுத்தது அதுக்கு ஒரு டூ டூ லிஸ்ட் எழுதுங்க ப்ரியாரிட்டி செட் பண்ணுங்க இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன் கடனை அடைப்பதற்கான கமிட்மெண்ட்டை உடைப்பதற்கான பேமெண்ட் ப்ரியாரிட்டி சக்சஸ் சீக்கிரட்டி கொல்ட்டு பேமெண்ட் ப்ரியாரிட்டி இதுல ரெண்டு ரெண்டு மனிதர்களை உள்ள கொண்டு வர போறோம் ஒரு லிஸ்ட் லிஸ்ட் ரெண்டாவது இன்னொரு லிஸ்ட் ஒரு லிஸ்ட்ல எது அதிக வட்டியோ அதை குறைக்க போறோம் ரெண்டாவது செகண்ட் லிஸ்ட் என்ன அப்படின்னா எது அதிக பிரஷரோ கம்மி லாசு கொடுத்திருப்பாங்க கம்மி வட்டியா இருக்கும் அவங்க பிரஷர் பண்ணுவாங்க இந்த ரெண்டு லிஸ்ட் எடுத்துக்கணும் இந்த லிஸ்ட் எப்படி எழுதணும் சீரியல் நம்பர் அசல் பத்து லட்சம் அவருக்கு வந்து கொடுத்துருக்கிற வட்டி இப்ப இன்னும் எவ்வளவு அசல் கொடுக்கணும் அவ்வளவு அசல் அப்படியே தான் இருக்கும் லட்சம் ஆனா வட்டி கொடுத்துருந்தோம் அப்படின்னா இது வரைக்கும் கரெக்ட்ல அந்த கடன் அப்படியே தான் இருக்கும் யோசிச்சு பாருங்க பத்து லட்ச ரூபாய் ஒருத்தண்டை வாங்கி ரெண்டு வருஷம் கொடுத்துருப்பீங்க அஞ்சு வட்டியா இருந்தா எவ்வளவு பாருங்க மூணு வட்டியானா எவ்வளோன்னு பாருங்க அந்த கடன் அப்படியேதான் இருக்கும் ஆனா வட்டி மட்டும் கொடுத்துருப்பீங்க நான் திரும்ப சொல்றேன் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது சொன்னாரு கடன் என்பது அப்படின்னா ஒரு ஓட்ட பானை மாதிரி சார் உங்களோட கனவுகள் பெருசா இருக்கும் நீங்க பணம் போட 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 அது ஆட்டோமேட்டிக்கா அந்த காயின் கீழே போயிட்டே இருக்கும் என்னைக்குமே உங்கள் பானை ரொம்ப அது அப்ப உங்க இலக்குகளை அச்சீவ் பண்ணோம்னா முதல்ல அந்த பானையை மூடணும் அப்ப அந்த பானை ஓட்டன்றது கடன் கடனை அடைச்சாதான் நிம்மதியா இருக்க முடியும் நிம்மதியான மனநிலை தான் நிறைய பணத்தை கொடுக்கும் அதனால இது ஒரு பெத்தடிக்கு எடுத்துக்க தேவையில்ல எல்லாருக்கும் இருக்கு முதல்ல தேவைன்னா மனநிலை